இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மலையாளத்தில் அக்ரஜன் அப்படின்ற படம் மூலமாக அறிமுகமாகி தமிழில் நடிகர் விஜயோட மாண்புமிகு மாணவன் படத்தில் முக்கிய ரோலை நடித்து பிரபலமானவங்க நடிகை ஸ்ருதிராஜ். இந்த படத்தை தொடர்ந்து அடுத்தடுத்து தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட படங்களில் நடிச்சிட்டு வந்த ஸ்ருதி 6 வருஷங்கள் ஒளிபரப்பாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்ற தென்றல் அப்படின்ற சீரியல்ல நடிச்சு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றாங்க. இதை தொடர்ந்து ஆஃபீஸ், திருமதி செல்வம், அழகு, தாலாட்டு போன்ற சீரியல்கள்ல நடிச்சிட்டு வந்தாங்க. சமீபத்துல சன் டிவியோட லக்ஷ்மி சீரியல்ல நடிச்சிட்டு வராங்க. 44 வயதை எட்டியும் இன்னும் திருமணம் செய்யாம சிங்கிளா இருக்கிற ஸ்ருதிராஜ் இணையதளத்துல ஆக்டிவா இருந்து சில பதிவுகளை பகிர்வாங்க. தற்பொழுது புத்தாண்டு ஸ்பெஷலா டிஷர்ட் அணிஞ்சு எடுத்துட்டு கியூட் புகைப்படங்களை பகிர்ந்து எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்திருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.